பண்ணிட்டேன். சின்ன எம்ஜிஆர் கமெண்ட் போட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அடுத்தது திருமலை, படிக்க வேண்டிய வயதில் இது தேவையான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பா, ஆஃப் கோர்ஸ் கண்டிப்பா தேவ.
<laughs> அடுத்தது கரிமேடு கருவாயன், அடே குட்டி அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சௌந்தர்யா, நான் நல்லா இருக்கேன் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க.
Okay. Thank you, thank you.
அடுத்தது துரை தங்கலான்னு சொல்லி, காலம் பதில் சொல்லும், பொறுத்திருந்து பார்ப்போம், கிண்டல் பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்க கிண்டல் பண்ணலன்னா நீங்க சொல்றது எங்களுக்கு வந்து நீங்க தான் எங்களை கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. எங்க சேனலுக்குள்ள போய் பாருங்க. நாங்க படிப்புலயும் கவனமா தான் இருக்கோம். நாங்க அதனோட வீடியோஸும் எடுத்து போட்டிருக்கிறோம்.
நம்ம சேனலை முழுசாக பார்த்துட்டு.
சேனல் முழுசா போய் பாருங்க.
எங்களோட சேனலோட வீடியோஸ எல்லாத்தையுமே ஃபுல்லா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து சொல்லுங்க. நம்ம எதுக்கு சொன்னோம் அப்படின்னு வந்து நீங்க வந்து சொல்லுங்க.
ம்.
ஆ நீங்க ஃபுல்லா பாருங்க. அப்ப வந்து புரியும். நானு ம்.
நாங்க கிண்டல் பண்ணலன்னா, ஆனா வந்து நீங்க புதுசா வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேனல் போய் பாருங்க.
நீங்க புதுசா தான் வந்திருப்பீங்க. அதனால அந்த வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான்?